நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம சிவகார்த்திகேயனும் அட்லியும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துலேருந்தே நண்பர்கள். எப்படின்னா ரெண்டு பேருக்கும் காமனான ஒரு இடம் விஜய் டிவி. ஏன்னா அட்லியோட உறவினர் தான் விஜய் டிவியில் மிகப்பெரிய பொசிஷனில் இருந்தார், இருக்கார். அதே மாதிரி சிவகார்த்திகேயனோட வாழ்க்கையே விஜய் டிவியில் தான் ஆரம்பிச்சது. ஸோ இதாலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் அப்பிருந்தே நெருக்கம். அதுக்கப்புறம் அட்லியோட குறும்படங்களில் sivakarthikeyan ஹீரோவை நடிக்க ஆரம்பித்தார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராஜா ராணி அப்படிங்கிற கதையை எழுத ஆரம்பித்த போதே பார்த்தீங்கன்னா ஹீரோவாக ஜெய் கேரக்டரில் நம்ம sivakarthikeyan நடிக்கிறதா இருந்துச்சான், இல்லைன்னா ஆர்யா கேரக்டரில் sivakarthikeyan நடிக்கிறதா இருந்துச்சான். ஸோ இப்படியெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில பல தயாரிப்பாளர்கள் சிவகார்த்திகேயனுக்கு பதிலாக வேற ஒரு லீடிங்கில் இருக்க ஒரு ஹீரோவை போட்டால் படம் வேற லெவலில் வரும்பா அப்படின்னு சொல்ல அட்லி அவர்கள் மனசு மாதிரி சிவகார்த்திகேயனை கழட்டி விட்டார். ஆனால் sivakarthikeyan பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அடித்து பிடிச்சி தனுஷையெல்லாம் பிடிச்சி இன்றைக்கி வந்து வெற்றி மேல் வெற்றி கொடுத்து ஒரு பெரிய பொசிஷன் கொண்டார். அட்லியும் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. ஒரு பக்கம் ராஜா ராணி மெகா ஹிட்டு, அதுக்கப்புறம் விஜய் வச்சு தெறி, மெர்சல், பிகில்னு மூன்று பிளாக் பஸ்டர்ஸ். ஏன் நம்ம ஷாருக்கானை வச்சு அவருக்கே ஆயிரத்தி இரநூறு கோடி வசூல் படத்தை கொடுத்துருக்காருன்னா அட்லியும் ஒரு மிகப்பெரிய உயரத்தை தான் இருக்கார். இப்போது ரெண்டு பேரும் பெரிய உயரத்துக்கு வந்ததுக்கப்புறம் பழைய கடந்த கால கசப்புகளை மறந்து இப்போது நாம் ரெண்டு பேரும் இணையலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அட்லி அவர்கள் இப்போது அல்லு அர்ஜுன் வச்சு ஒரு படம் வந்து பண்ண போகிறாரு. பேன் இண்டியா படம், புஷ்பாவையெல்லாம் தூக்கி சாப்பிடக்கூடிய படம் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த படம் ஆரம்பித்தாங்கன்னா இந்த படத்தில் முழுக்க முழுக்க கவனம் செலுத்திட்டு இந்த படம் முடித்த உடனே நம்ம அட்லி சிவகார்த்திகேயன் வச்சு பண்ணுவார். ஒருவேளை அட்லி படமே இழுபறியாக இருந்துச்சு அப்படின்னா சிவகார்த்திகேயனோட படத்தை இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிடுவாரா. சிவகார்த்திகேயனும் அதற்கு வந்து க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாரா. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இன்னும் இரண்டு வாரத்தில் கிளியராக தெரிஞ்சிடும். அப்படி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அது தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷான படமாக இருக்கும். என்னடா அது அட்லியை வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷான படம் அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிறது மேக்கிங்கில் மற்ற விஷயங்களில் எப்படி பார்த்தாலும் அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டு அப்படிங்கிறதுல துளி கூட மாற்று கருத்தே இல்லை அப்படிங்கிறதா உண்மை.